அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலேயே கருவேப்பிலை பொடி எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கூட. இதுக்கு சாதமாக நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கிளறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் உளுந்து, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, வரமிளகாய், பெருங்காயம், உப்பு. இது எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வறுக்கும் போதே நல்ல வாசனை வரும். நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க, ஆறட்டும். கருவேப்பிலை கொழுந்து கருவேப்பிலையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச கருவேப்பிலை யூஸ் பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்தோடனே இந்த கருவேப்பிலை ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்து லைட்டாக நொறுங்கணும், அதுதான் பதம். கருவேப்பிலையும் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப பொடியாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப கொர கொரன்னு அரைக்க வேண்டாம். நம்ம வடித்த சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதையும் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா மேலே கருவேப்பிலையை போட்டு அரைங்க. கருவேப்பிலையும் கொர கொரன்னு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். டேஸ்ட் அப்போ தான் சூப்பராக இருக்கும். இதிலே நான் பெருங்காயம், உப்பு ரெண்டுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ சாதம் தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய், பெருங்காயம் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பொடி, வேர்க்கடலை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அதில் நல்லா கிளறி விட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், நெய் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக வாழைக்காயும் வத்தலும் தான் வச்சேன். வடக துவையல் கூட சூப்பராக இருக்கும். இதே மாடல்லே அப்படியே நீங்கள் மினி இட்லியாகவும் ஊற்றி கிளறலாம். பிள்ளைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் லஞ்சாகவும் கொடுத்து விடலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக வரும். Thank you.